Chozhan வந்து Nila கிட்ட போயிட்டு, Nila நீ எந்த காலேஜில் படித்த, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாமே டீட்டெயிலாக அனுப்பு, நான் அப்படின்னா தான் உங்கள் காலேஜுக்கு போயிட்டு உன்னோட சர்டிஃபிகேட்டுக்கு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதும் Nila வுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
அந்த
அந்த டைமில் கார்த்திகா வந்து வீட்டுக்கு வராங்க. Nila வந்து கார்த்திகாவை பார்த்துட்டு, என்ன சேரன் அண்ணாவை பார்க்கறதுக்காக வந்தீங்களோ, சேரன் அண்ணா இங்கே இல்லை, அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
அது
அதுக்கு கார்த்திகா இருந்துக்கிட்டு, என்ன நீங்கள் அண்ணன்லாம் சொல்கிறீங்க, அண்ணா சொல்லவே கூடாதே, நீங்கள் மாமா தானே சொல்லணும், எதுக்காக நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாம பேசுனீங்களா, நீங்க அந்த சோழனை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க, எங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணீங்கன்னு எனக்கு உங்களோட ஸ்டோரிலாம் சொல்றீங்களா அப்படின்னு சொன்னதோ, என்னோட ஸ்டோரிலாம் ஒண்ணுமே இல்லை, நாங்க லவ் பண்ணியும் கல்யாணம் பண்ணிக்கல.
இதையெல்லாம்
இதையெல்லாம் கேட்ட கார்த்திகாவுக்கு வந்து பயங்கரமா அதிர்ச்சியா இருந்துச்சு. இருந்தாலும் Nila வந்து கார்த்திகாவுக்காக, நீங்க வந்து சேரனுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே, எப்படியாவது உங்க வீட்டுல பேசி நான் வந்து உங்களுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க கார்த்திகா, நம்மளோட லைஃப் பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னா அது நம்மளே அமைச்சிக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நீங்க Chozhan
Chozhan வந்து சொன்ன மாதிரியே Nila வோட காலேஜுக்கு போயிட்டு சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே கேட்குறாங்க. ஆனா எதுவுமே கொடுக்கவே இல்லை. நீங்க ஏதாவது ப்ரூஃப் காமிச்சா மட்டும்தான் நான் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அந்த
அந்த டைம்ல Chozhan இருந்துகிட்டு, இங்க பாருங்க, என்கிட்ட வந்து அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கு, அதை வச்சு நான் அப்ளை பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரிஜினல் எல்லாம் நான் வாங்க முடியும் தானே அப்படின்னு சொன்னதும் இருக்க ஆஃபீஸர் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் வச்சு நம்ம சர்டிஃபிகேட் கண்டிப்பா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் Chozhan வந்து Nila வுக்கு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க.
அங்க
Nila வுக்கு வந்து பயங்கரமா சந்தோஷமா இருந்துச்சு. Nila வுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைச்சாலும் Chozhan வீட்ல இருந்து வேலைக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.